இப்போ நம்ம பார்த்தோம்னா வீட்டினுடைய முக்கியமான ஒரு பகுதியில் இருக்கும், அதாவது லிவிங் ரூம். ஒரு வீட்டுக்கு லிவிங் ரூமுங்கிறது எவ்வளோ முக்கியம், அதை நம்ம எந்த மாதிரி அழகுபடுத்தலாம், அது சின்ன ஸ்பேஸோ பெரிய ஸ்பேஸோ அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துட்டு வராங்க. அது டிவி யூனிட் ஆகட்டும், ஃபர்னிச்சர் செட் ஆகட்டும், ஃப்ளோரிங் டைல்ஸ் ஒர்க் ஆகட்டும், பேக் ட்ராப்பு எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துட்டு வராங்க. அதை பற்றின ஒரு விளக்கம் கேட்கலாம் நம்மளுடைய லாரியோட சிஇஓ திரு ராஜேந்திரன் அவர்கள்கிட்ட. சார் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
இப்போ உங்களுடைய ஒவ்வொரு அந்த கிச்சன் அமைப்பை பற்றி ஒரு விரிவான ஒரு விளக்கம் பார்த்தோம். இப்போ லிவிங் ரூமுன்றது ரொம்ப முக்கியம் ஒரு வீட்டுக்கு. Because நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது லிவிங் ரூமில் தான். ஸோ இந்த லிவிங் ரூமை நீங்கள் எந்த மாதிரி வந்து இன்டீரியர்ஸ் பண்ணி கொடுக்குறீங்க?
சி லிவிங் ரூம்ஸ் அதே தாங்க ஆஸ்டிஸ். நம்ம ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸாக நம்ம பிளான் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய ஹால் இருக்கும் செட்டப்பில். சேம் அந்த இடத்துல நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா லாவிஷாக பண்ணலாம், லுக்ஸ் வைஸ் நல்லா கொண்டு வரலாம். அவங்களுடைய அகெயின் the cost வந்து ரொம்ப மிகப்பெரிய ரோல் பண்ணும். சேம் நம்ம கொஞ்சம் அப்பார்ட்மெண்ட் ஒரு சின்ன சின்ன லிவிங் ரூமே நம்ம பெட்டராக கொண்டு வரலாம். அது தகுந்த மாதிரி கரெக்டான ஃபர்னிச்சர் செலெக்ஷன் பண்ணணும். ஃபர்னிஷிங்ஸ் இருக்குது, கலர் கான்செப்ட்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃப்ளோரிங் ஆல்ரெடி பண்ணியிருப்பாங்க மேக்ஸிமம். ஸோ நம்ம சோஃபாவோட இணைஞ்ச மாதிரி வால் கிளாடிங்கோட ஒர்க்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபால் சீலிங், அந்த ஃபால் சீலிங்கில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் லைட்டிங்ஸ்லாம் கொடுக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்ல கிராண்ட் ஃபீல் கிடைக்கும். ஒரு வீடோடைய என்ட்ரியே லிவிங் தான் உங்களுக்கு மெயின். அந்த ஹார்ட் ஆஃப் the பிளேஸ்ன்றது kitchen and living room தான் மேஜர்லி உங்களுக்கு. ஸோ இதுதான் மேக்ஸிமம் எல்லாருமே நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய இடங்கள். மற்றபடி பெட்ரூம் கூட நம்ம என்ன இன்டீரியர்ஸ் பண்ணாலும் அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். We can enjoy the internally. So எப்போயுமே நான் எல்லா கிளைண்ட்ஸ்க்கும் சொல்கிறது, லிவிங் ரூம் அண்ட் கிச்சன் கொஞ்சம் கிராண்டாக பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருமே வர ஏரியா, எல்லாருமே நம்ம ஆக்சஸ் பண்ணுறது சேம் அந்த இடத்துக்கு. ஸோ நம்ம அந்த பட்ஜெட் வைஸ் வந்து இந்த மாதிரி வால் கிளாடிங் பிரிக் பேட்டர்னில் பண்ணலாம். இந்த மாதிரி டிவி யூனிட்ஸ் நல்லா கிராண்டியராக பண்ணலாம் நமக்கு. ஸோ அக்கார்டிங் டு அந்த வால் சைஸு, உங்களுக்கு என்ன நீடு. சிலருக்கு நாங்கள் டிவி யூனிட்டும் சேர்ந்த மாதிரி க்ராக்கரியும் பண்ணி கொடுக்குறோம், பூஜா யூனிட்டும் லிவிங் ரூமில் வச்சு பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஒவ்வொருத்தங்க இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருக்கிறப்ப அது தனித்தனி ஸ்பேசஸில் இருக்கும். கொஞ்சம் கிளியராக அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளால் பண்ண முடியும்.
ஸோ மினிமம் ஸ்பேஸில் மேக்ஸிமம் யூட்டிலிட்டி பண்ணிட முடியும்.
டெஃபினட்டாக அதுதான் it is called in modular. அதுதான் ஸ்மார்ட் ஸ்மார்ட் சொல்லிட்டு இருக்கிறது.
Smart, correct.
நம்ம எப்போயுமே டம்ப் பண்ணுறதை விட யூட்டிலைசேஷன்ஸ் வந்து நிறைய கொடுக்கணும். ஸோ இப்போ நீங்கள் க்ராக்கரியே எடுத்துக்கிட்டாலும் நிறைய நம்மளுடைய டெக்கார் பாட் வைக்கலாம், நம்மளுடைய கிளாஸோடைய கிஃப்ட் எல்லாத்தையுமே வைக்கலாம். ஒரு க்ராக்கரிக்குள்ளார நம்ம ஒரு லைப்ரரி குட்டியை செட் பண்ணலாம், ஒரு புக்ஸ் ரீட் பண்ணுற புக்ஸை கொண்டு வரலாம் லிவிங்கில். ஸோ ஆல் டுகெதர் நம்ம எல்லாமே அங்கே கொண்டு வந்து அடாப்ட் பண்ண முடியும். ஸோ சேம் லைக் டிவி யூனிட்லேயும் ஒரு ஷோகேஸோடு சேர்ந்த மாதிரி ஒரு டிவி யூனிட்டும் கொண்டு வரலாம். அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் லைட்டிங்ஸ் கொடுக்கலாம். According to budget we can improvise anything.
Okay, fine.
So
ஸோ இப்போ எப்படி லிவிங் ரூம்ன்றது முக்கியம், இவங்க அஃபோர்டபுள் ப்ரைஸில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஃப்ரெண்ட்லியாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க நம்மளோட Lario Interiors. இதில் வாஸ்துங்கிறது எவ்வளோ முக்கியம், ஏன்னா லிவிங் ரூம் தான் வந்து ஒரு வீட்டோட முக்கியமான விஷயங்களை நம்ம டிசைட் பண்ணுறதாகட்டும், ஒரு ஃபேமிலியாக கூடுறதாகட்டும், வாஸ்துங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியம் அப்படின்னு நமக்கு லிவிங் ரூமுக்கான ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்க இருக்காரு நம்மளுடைய வாஸ்து நிபுணர் டாக்டர் ரவி ரமணா அவர்கள். ஸோ இப்போ ஒரு ஹால், அதாவது வீட்டினுடைய ஹால் வரவேற்பறைங்கிறது எப்படி இருக்கணும், வாஸ்துப்படி எப்படி இருந்தா, அது சின்னதோ பெருசோ, வாஸ்துப்படி இந்தந்த பொருட்கள் இந்தந்த இடத்துல இருந்தாதான் அந்த வீட்டுக்கான ஒரு அமைப்பு அழகாகவும் இருக்கும், ஒரு நிம்மதியான ஒரு வீடாகவும் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்க வந்திருக்காரு நம்மளுடைய வாஸ்து நிபுணர் டாக்டர் ரவி ரமணா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
நீங்க வந்து ஒரு வீட்டினுடைய எல்லா பகுதிகளுக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, மெயினா அந்த வீட்டினுடைய பெண்கள், அதே மாதிரி லிவிங் ரூம் அப்படின்னு வரும்பொழுது வரவேற்பறைங்கிறது எவ்வளவு முக்கியம், வீட்டு வாயில்ங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது நம்ம நேயர்களுக்கு சொல்லணும். எந்தெந்த பொருட்கள் எந்தெந்த திசையில இருந்தா இன்னும் ரொம்ப நல்லது, அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து ஒரு கூட்டமைப்பு கலவையா வந்து நேயர்களுக்கு தரணும்.
இப்போது பெரும்பாலான வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்த எடுப்புலேயே நீங்கள் உள்ளே போயிட முடியாது. ஏன்னா இப்போ ஃபேமிலி அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க, அந்த குடும்பம் உள்ளே உட்காந்துட்டு இருக்கும். அடுத்து தான் ஒரு ஃபோயர், அது பேர் தான் லிவிங். ஆனால் இந்த இடத்துல எது லிவிங் எது ஃபேமிலி அப்படிங்கிறதுக்கு தமிழில் சரியான விளக்கங்கள் இல்லை. கூடம்னு சொல்கிறோம். கூடம் என்றால் எல்லாரும் கூடும் இடம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஏன்னா இன்றைக்கி ஒரு குழந்தை குட்டி பேரன் பேத்தியோடு இருக்கிறவங்க ஒரு நல்ல டிவி சீரியலை வீட்டில் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னா, ஒரு ஃப்ரெண்டு வந்து உள்ளே வந்துட்டு எல்லாமே கலைந்து போய் விடுகிறது.
ஆமா,
அவர் எப்படா போகிறாருன்னு இவங்க உள்ளே உட்காந்து பிரார்த்தனை பண்ணுற அளவுக்கு ஆகிடுது. வாஸ்துல இதுவும் உண்டு. ஏன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடந்து கொண்டு இருக்கும்போது அந்த எண்ண அலைகள் வந்து சிதையக்கூடாது. ஒரு வீடை கட்டும்போது இதையெல்லாம் முன்னால் யோசிக்க சொல்கிறோம் நம்ம. உங்கள் லிவிங் எப்படி இருக்கணும் அப்படிங்கும்போது, எனக்கு வந்து மருமகள் இருக்காங்க, பேரன் இருக்கான், அவன் ஸ்கூல் வந்தவுடனே அவன் மிக்கி மவுஸ் தான் பார்ப்பான். அப்போ பார்த்து என் ஆஃபீஸ் ஃப்ரெண்டு வந்து இப்போ என்னுடைய ஆஃபீஸ் விஷயத்தை பேச ஆரம்பித்தாருன்னா என் குடும்பம் என்ன ஆகும், அங்கே வாஸ்து என்ன ஆகும்? வாஸ்துன்னா சிந்தனையும் வாஸ்து தான். அப்போ சிந்தனைகளை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும்னா முதல்ல ஒரு ஃபாயர் கொடுங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து உங்கள் லிவிங்கை வச்சுங்க, அது ஃபேமிலின்னு வச்சுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஃபேமிலியில் என்ன இருக்குது, ஒரு டிவி இருக்குது. இப்போது நம்முடைய நண்பர் நம்மகிட்ட சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி இன்டீரியர் டெக்கரேட்டர்ஸ்க்கு எல்லாமே இருக்கிற ஒரு சவால் என்னென்னா, ஒரு டிவி யூனிட்டே தேவையில்லைங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. யாரும் 3 பேர் 4 பேர் உட்காந்து டிவி பார்க்கறது இல்லை. அவங்கவுங்க ரூமுக்குள்ளே தனி டிவி இருக்குது. மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குன்னா அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ஃபோயர் இருக்குது, அதில் ஒரு 48 inches 50 inches TV இருக்குது. எல்லோரும் மொபைலில் டிவி சீரியல் பார்க்குறாங்க.
3 பேர் 4 பேர் உட்கார்ந்து பார்க்குறதே இப்போ குறைந்து கொண்டே வருது. அப்படிங்கும்போது இது வாஸ்துவுக்குள்ளே வருதா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க.
கண்டிப்பாக. ஏன்னா இது நேரமின்மை காரணமாக தான் இது வந்து நடக்கிறது விஷயம்.
ஆனால் இந்த இடத்துல வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, 2 இடத்துல டிவி கண்டிப்பாக வரும். ஒரு ஃபோயர்லேயும் டிவி வரும், ஒரு இன்னரான ஃபேமிலிலையும் டிவி வரும். இது வெளியே வந்தவர்களுக்கு. இன்னொன்று, ஒரு காலத்தில் இதை சிட் அவுட்டுன்னு சொல்லுவாங்க. எப்படி சிட் அவுட்டுன்னா, தலைவாசலுக்கு வெளியே இருக்கிற பருவம் சிட் அவுட். அப்போ சிட் அவுட் என்று நீங்கள் சொல்லும் பொழுது இங்கே 2 பிரச்சனைகள் இருக்குது. இவன் வீட்டுக்குள்ளேயே என்னை கூப்பிடலை அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வரும் திடீர்னு, இல்லையா?
நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஆமா, வீடு வரைக்கும் வந்திருக்கு.
கல்யாண பத்திரிக்கை வைக்க வந்தேன், அப்படியே வாசலே நின்று வாங்கி அனுப்பிச்சுட்டாங்க அப்படின்னு. அதே மாதிரி இங்கே ரெஸ்ட் ரூமுங்கிற டாய்லெட் ரொம்ப முக்கியம். அது லிவிங்கில் இருக்கணுமா இல்லை ஒரு பெட்ரூமில் இருக்கணுமா நீங்கள் முடிவு பண்ணணும். உங்களை சந்திக்க ஒருத்தர் வருகிறார், நீண்ட தொலைவு பயணம் செய்து வருகிறார். வீட்டுக்குள்ளே வந்த உடனே ஒரு டீயோ ஒரு குளிர்ந்த நீரோ தர்றீங்க. ரிலாக்ஸ் ஆன உடனே ஒரு நாகரிகமான குடும்பத்தில் ஏதாவது ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறீங்களான்னு கேட்பாங்க.
கண்டிப்பா கேட்பாங்க, பண்ணுவாங்க.
அப்போ அந்த ரெஸ்ட் ரூம் என்னுடைய மாஸ்டர் பெட்ரூம்குள்ளே போய் போகிறதா?
அப்படிதான் எல்லார் வீட்லயுமே இப்ப அமைப்பு இருக்கு. பெட்ரூம்ஸ்ல தான் இருக்கு. ஹால்ல இப்ப நம்ம ரெஸ்ட் ரூம் பாக்குறது ரொம்ப கம்மியா தான் சார் இருக்கு.
அது தெரியாததுனால வருது. இப்போ நான் என்னுடைய கிளையண்ட்டுக்கு எல்லாருக்கும் ஹாலில் பெட்ரூம் வைங்க. நான் என்ன சார் ஹாலில் வைக்க சொல்கிறீங்க, நாங்கள் தான் வீட்டுக்கு வெளியே வச்சுருக்கோமேன்னு. ஒரு நல்ல ஒரு மனிதர் வீட்டுக்குள்ளே வர்றாரு, பெரிய மனிதர் வர்றாருன்னா உடனே உங்களை பதட்டம் ஏன் தொத்திக்குது? உங்கள் பெட்ரூமில் அப்படி அப்படியே எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கீங்க.
எல்லாம்
இன்னொன்று, உங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியங்கள் கூட அங்கே இருக்கலாம். அப்போ ஒருத்தர் வந்து பெட்ரூம்குள்ளே போய் அவர் வந்து நீங்கள் எப்படி அந்த டாய்லெட்டை வச்சுருக்கீங்களோ அந்த மாதிரி அவர் யூஸ் பண்ணும்போது உங்களுடைய மரியாதை என்ன ஆகும்? அப்போது அவரை தூக்கி நீங்கள் வெளியே போங்கன்னு சொன்னீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் இருக்கிற டாய்லெட்டுக்கு அவர் எப்படி போவார்? இது ஒரு பெரிய கலாச்சார சிக்கலாக இருக்குது. அதனால் புதிதாக வீடு கட்டுகிறவர்களுக்கு உங்களுக்கு நண்பர்கள் எப்படி இருக்காங்க, நிறைய பேர் வீட்டுக்கு வருவாங்களா, அப்படி வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கும்போது 2 பெட்ரூம் இருந்தால் ஒரு டாய்லெட்டை காமன் டாய்லெட்டாகவும் ஒரு டாய்லெட்டை அட்டாச் டாய்லெட்டாகவும் வைக்க சொல்லி நான் வற்புறுத்துகிறேன். இவங்க குழந்தைத்தனமான மனம் படைத்தவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, சார் என் பையன் வந்து அட்டாச்சு தான் வேணும்னு அடம் பிடிக்கிறான், அழுகுறான்பா. அட்டாச்சு வைக்கிறது இல்லை, எக்ஸ்ட்ரா ஒரு டாய்லெட் போடுறதுக்கு ஒரு 2 லட்ச ரூபா செலவாகும், இல்லை ஒரு 1 லட்ச ரூபா செலவாகும், இடம் வேணுமே. ரெண்டாவது, முதல்ல விஷயம் டாய்லெட் ஆச்சா, இரண்டாவது விஷயம் பூஜை ரூம். அது ஹால்லேயே வரும்போது பூஜை ரூமுக்கு ஒரு மினிமம் ஒரு 3x4 இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சிலர் நினைக்கிறாங்க. சில பேர் உள்ளே உட்காந்து ப்ரேயர் பண்ணுற அளவுக்கு எனக்கு வேணும், தியானம் பண்ணுற அளவுக்கு வேணும். இன்னும் சிலர் வந்து ஆண்டுக்கு ஆண்டு வருஷத்துக்கு வருஷம் நாங்கள் வந்து ஒரு பெரிய கும்பாபிஷேகம் நடத்துகிற மாதிரி கொண்டாடுவோம், 100 பேர் வருவாங்க எங்கள் வீட்டுக்கு, கதவை திறந்து வச்சு ஹாலில் தான் படையல் போடுவோம்பாங்க. இப்போ இங்கே பூஜை ரூம் என்பதே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு கௌரவத்தின் சின்னமாக மாறிவிட்டது.
அப்போ என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் பூஜை ரூமுக்கும் வாஸ்துவுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்றால் இருக்கிறது. ஒரு ஹாலோட ஈசானிய மூலையில் தயவு செய்து பூஜை ரூமை வைக்காதீங்கன்னு ஒவ்வொரு நாளும் சொல்லி கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஆயிரக்கணக்கான மாணவர்களில் சிலர் அதை ஒரு பிரச்சாரமாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கேயாவது போய் வந்து பூஜை ரூமை ஒருத்தன் இடிக்கிறான்னா ஒரு ரவிரமணாட்ட கொஞ்ச நாள் பாடம் படிச்சிருப்பாங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா இந்த ஈசானிய பூஜை ரூம் எல்லா கெடுதலையும் செய்யக்கூடியது. இதிலிருந்து நமக்கு கிடைக்கிற ஒரு ரிசல்ட் என்ன என்றால், கடவுள் உனக்கு எந்த விதத்திலையும் தீங்கு செய்யறதில்லை, நீ செய்து கொள்கிற அந்த அமைப்பு தான் உன்னை தீங்கு செய்து கொள்ள, தீங்குக்குள் போக வைக்கிற, அதாவது செல்ஃபாக நாமளே நமக்கே கெடுதல் செய்து கொள்வது என்பது போல் ஆகிவிடுகிறது. அதனால் ஒரு டிவி யூனிட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு பூஜை ரூம் வைத்து கொண்டால் தப்பில்லை. ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். முதல் விஷயம், படிகளை கீழே ஒரு பூஜை ரூம் வைக்கிறத யாரும் விரும்புறதில்லை.
படிக்கட்டு கீழே.
ஆமாம், எந்த படி? வீட்டுக்குள்ளேயே ஒரு படி இருக்குது மாடிக்கு போக, அந்த படி கீழே ஒரு இடம் இருக்கும் இல்லையா, அதில் பூஜை ரூம் வைப்பதை யாரும் விரும்புவதில்லை. சரி, வச்சா தப்பா அப்படின்னு கேட்டால் அதை பற்றி நம்ம இங்கே எதுவுமே பேசக்கூடாது. ஏன்னா நீங்கள் அப்படி ஏறி போனாலும் கடவுள் ஒன்றும் தப்பாக உங்களை நினைக்க போகிறது இல்லை. ஆனால் இருக்கிற ஒரு அச்சம். ஸோ நீங்கள் படிகளுக்கு கீழே வைக்காதீங்க. சரி, பூஜை ரூமுக்கு அளவுகள் இருக்கா? கண்டிப்பாக இல்லை, இல்லை, 100% இல்லை.
இல்லை. எவ்வளவு பெருசா வேணாலும் வச்சுக்கலாம்.
நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று கூட பூஜை ரூம் வச்சுக்கலாம். ஒரு சுவற்றில் கூட ஒரு சாமி படத்தை தொங்க விட்டுக்கலாம். இல்லை 10க்கு 10 ரூமில் பிரம்மாண்டமான மார்பிள்ஸ் எல்லாம் ஒட்டி சந்தன மரத்தாலேயே இழைக்கப்பட்ட ஒரு கதவை போட்டு மணிகளை போட்டு வைத்து கொள்ளலாம். சரி, இந்த இடத்துல ஒருவர் தன்னுடைய வீட்டை எப்படி கட்டுகிறார் என்பதை பொறுத்து தான் நீங்கள் கேட்குற அந்த கேள்விக்கான பதில். ஹால், வரவேற்பறை, ஃபேமிலி, இது எல்லாமே ஒன்று தான். ஏறத்தாழ கூடம். அதிகமாக மரங்களை ஒருத்தர் யூஸ் பண்ணுறாரு.
வீட்டுக்குள்ளேயே சின்ன சின்ன செடிகள்லாம் வச்சிருப்பாங்க அலங்காரத்துக்கு.
ஆமாம், இப்போ ஒன்றும் இல்லை, ஃப்ளோரிங்கே வந்து எனக்கு வுட் பேனலிங் வேணும்னு ஒருத்தர் கேட்குறாருன்னா அவருக்கு வந்து ஜோதிட ரீதியாக பார்த்தா குருவோட அம்சம் அதிகமாக இருக்கும், அவர் மரத்தை விரும்புகிறார். இன்னொருத்தர் எனக்கு கிரானைட்டு தான் வேணுங்கிறார், அவருக்கு ராகு மற்றும் சனியினுடைய அம்சம் இருக்கும், கல். இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, எனக்கு வந்து ஒரு காப்பர் பிளேட்டுங்கெல்லாம் வச்சு காப்பர் ஒயருங்கெல்லாம் வச்சு ஒரு 2 ஜாயிண்ட்டுக்கு மத்தியில் காப்பரை வந்து நான் வந்து மிக்சிங்காக கொடுத்து நிறைய டிசைன் பண்ண போகிறேன்னா அவருக்கு செவ்வாய் பவர்ஃபுல்லாக இருப்பார். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பிரிக்கு, ஒயர் கட் பிரிக்ஸ் அதை நான் வைத்துக் கொள்கிறேன்னா அவருக்கும் செவ்வாய். செவ்வாய்னா என்ன? நெருப்பு. செவ்வாய்னா என்ன? சிவப்பு. செவ்வாய்னா என்ன? மண்.
இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம், அவர்களுக்கே தோணும். இப்போ ஒருத்தருக்கு சந்திரன், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் இப்படியெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவருக்கே என்ன தோணும்னா, ஒரு சின்ன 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 ஃபெபிள்ஸ் எல்லாம் வச்சு
ம். ஏதாவது டெக்கரேட்டிவா?
நடுமதியில் ஒரு சின்ன டெக்கரேட் பண்ணி அதில் இந்த மூங்கில்லாம் வச்சுக்கலாமா? மூங்கில்னு வந்தாவே செவ்வாய் தான். ஆனால் கூடவே அது பச்சை மூங்கிலாகவும் கொஞ்சம் நீர் நிரம்பிய ஒரு விஷயங்களாகவும் பண்ணணும், ஒரு பான்ஸ் எல்லாம் வச்சுக்கணும், குளங்கள். அவர் சந்திரனுடைய ஆதிக்கம் உடையவராக இருப்பார். இன்னும் சில பேர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, வெறும் பீங்கான் கிளாஸஸ், தட்டுகள் அப்படின்னு சொல்கிற கிராசரிஸ், அதை நான் வந்து என்னுடைய அடையாளமாக காட்ட விரும்புகிறேன். அவருக்கு சுக்கிரன் பவர்ஃபுல்லாக இருப்பாங்க.
கிராக்கரிஸ்.
இதெல்லாம் அவங்களே கேட்பாங்க. ஒரு மனிதனுடைய உள்ளுணர்வு அவன் பிறந்த லக்னத்தின்படியும் ராசிப்படியும் இருக்கிறது என்பது உண்மை. இப்போ ஒன்றுமே வேண்டாம், அக்குவா மரைன்னு ஒரு கலர் இருக்குது. அக்குவானா தண்ணி, மரைன்னா கடற்கரை. இப்போ கோவா கடற்கரையில் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் க்ரீனில் அந்த வாட்டர் இருக்கும், அதுக்கு பேர் தான் அக்குவா மரைன்னு ஒரு கலர். அதே மாதிரி சில பேருக்கு வந்து குருவோட பவர் அதிகமாக இருக்கும். 9ஆம் இடத்துல குரு இருக்கும், குரு உச்சம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, சார் ஒரு பளின்னு ஒரு மஞ்சள் கலரில் வந்து இந்த கார்னர் பெயிண்ட் பண்ண எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. அது ஒரு டெஃபோடில்னு சொல்லி ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒரு பூ, மஞ்சமலையே, ஆமாம் டெஃபோடில், அதெல்லாம் குரு.
ம். டேஃபடில். ம்.
இன்னொருத்தர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் கிரேஸ் கிரீன் கீழே கொண்டு வந்தால் நல்லா இருக்குமே, அந்த மஞ்சளோட இந்த பச்சையும் வந்தால் எனக்கு இன்னும் சிறப்பாக இருக்குமே அப்படின்னு அவங்களுக்கு கொஞ்சம் புதன் வந்து சேர்ந்து வராருன்னு அர்த்தம்.
அந்த லிவிங் ரூம்லயே வெரைட்டி ஆஃப் பெயிண்டிங் கலர்ஸ். ம்.
அப்போது ஒரு லிவிங் ரூம் என்பதை வாஸ்து பிரகாரம் அமைக்கும்போது இன்னும் அழகாகுமே தவிர அது எந்த விதத்திலும் தன்னுடைய அழகை குறைத்து கொள்ளாது. ஒன்று. ரெண்டாவது, ஐ சீலிங்னு பேசுவாங்க. சில பேர் லிவிங் ரூமுக்கு மேலே இருக்கிற சீலிங், அதை உத்தரம்னு நீங்கள் சொல்லுவீங்க. உத்தர் அப்படின்னாவே உப்பர், உப்பர்னா மேலேன்னு அர்த்தம். அந்த மேலேங்கிற அந்த வார்த்தை தான் உத்தரம்னு நான் சொல்லுவேன். அது ஒரு வடமொழி வார்த்தை, மேலே இருக்கிற பீம். அப்போ உங்களுடைய மேல் பகுதி வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 20 அடி ஹைட்டில் வச்சுருப்பாங்க, நடுவில் ஒரு பாக்ஸ் மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க.
ம் ம்.
அதுக்கு சில சாஸ்திரங்கள், அதற்கு சில விதிகள் இருக்கின்றன. அதை பற்றி தனி வீடியோ நம்ம போடுறது தான் சிறப்பு.
கண்டிப்பாக போடுவோம் சார்.
எனக்கு வந்து ஒரு ஹால் எந்த இடத்துல இருக்குங்கிறத வச்சு தான்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு கிழக்கு பார்த்த ஒரு வீட்டுல என்ட்ரானே கிழக்கு பார்த்த மாதிரி ஹால் இருக்கு.
ஆமாம், அதே தான். நீங்கள் சரியாக வர்றீங்க, நீங்கள் சரியாக வர்றீங்க.
அதை வைத்து நம்ம வந்து சொல்லுவோம்.
கிழக்கு பார்த்த வீட்டில் ஹால் ஒரு மாதிரி இருக்கும், மேற்கு பார்த்த வீட்டில் ஹால் ஒரு மாதிரி இருக்கும். கிழக்கு பார்த்த வீட்டில் ஹையர் சீலிங் வச்சிங்கன்னா, அதாவது டபுள் ஹைட்டுன்னு சொல்லப்படுகின்ற அந்த 20 அடிக்கான சீலிங், அந்த மேலே இருக்கிற அந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டாகி ஓப்பனாக இருக்குல்ல, அது வந்து நல்லது.
ஆமா, நல்லது.
ஆனால் மேற்கில் வச்சா கெட்டது. அந்த வீடு அவங்க 6 வருஷத்துலேருந்து 7 வருஷத்துக்குள்ளே விற்றுருவாங்க.
ஆமாம், இது ஐ சீலிங்குங்கிறத விட பெரிய விஷயம். வீட்டுக்குள்ளே டிசைனுக்கு நான் பான்ஸ் வைப்பேன். பான்ஸ்னால் என்ன? சின்ன சின்ன குளங்கள், தாமரை குளங்கள்.
ஆமா, அந்த உருளியில தண்ணி வச்சு வைப்பாங்க.
அது தப்பு இல்லை, அது நீங்கள் வச்சுக்கலாம் எங்கே வேணாலும். ஈசானியத்திலே வச்சாலும் கூட பெரிய தப்பு இல்லை, அது ஒன்றும் பெரிய வெயிட் இல்லை. ஆனால் சில பேர் கோட்டியாடுன்னு சொல்லி நடுவதில் பாக்ஸாக விடுவாங்க. அந்த கோட்டியாடு ஈசானியத்தில் விட்டால் நல்லாயிருக்கும். அதை கொண்டு போய் நான் வந்து வாயு மூலையில் ஒரு ரிசப்ஷன் வைக்கும்போது அங்கே கோட்டியாடு விட்டு அங்கே மேலே சீலிங் நான் ஓப்பன் பண்ணிட்டேன்னா அந்த வீடும் கடனால் பாதிக்கப்பட்டு ஏலத்துக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் அந்த சின்ன சின்ன விஷயங்களையும் ஓரளவு சரிபார்த்து செய்து கொள்ளும்போது இந்த லிவிங் என்பது நிஜமாலுமே லிவிங்காக இருக்கும்.
கண்டிப்பா. இப்ப அந்த பெயிண்டிங் பத்தி நீங்க சொன்னீங்க. சில பேர் வந்து ஒரே கலர்ல பெயிண்ட் பண்ணிருப்பாங்க, சில பேர் பாதி பாதி கலர் பெயிண்ட் பண்ணிருப்பாங்க. இதுவும் வாஸ்துவோட ஏதாவது ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுமா சார்?
இப்போ நீங்கள் பெயிண்டிங் கார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ஷேட் கார்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கடையில் போய் எனக்கு ஒரு ஷேட் கார்டு கொடுங்கன்னு நீங்கள் ஒரு டூலக்ஸ் கம்பெனிலேயோ ஒரு அப்கோ லைட்லேயோ ஒரு நிறவிளக்குலையோ கேட்கும்போது அதில் க்ரீன்னா க்ரீன் ஷேடெல்லாம் ஒரு லைனில் கொடுத்துருப்பான், எல்லோ ஷேடெல்லாம் ஒரு லைனில் கொடுத்துருப்பான்.
ஆமா,
அதுவும் இன்னும் சில கம்பெனிகள் வந்து ரொம்ப அட்வான்ஸாக போய் நீங்கள் இந்த வாளுக்கு இந்த கலர் அடிச்சிங்கன்னா ஆப்போசிட் வாளுக்கு இந்த கலர் அடிக்கலாம்னு சொல்லி அதையும் கொடுக்குறாங்க.
இந்த கலர் சஜஷன்ஸும் கொடுத்துட்றாங்க.
அப்போ இந்த இடத்துல நம்ம என்னென்னு பண்ணுவோம்னா கலர் ஃபேமிலின்னு ஒன்று நம்ம இப்போ நியூமராலஜியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து குரு பவர்ஃபுல்லாக இருந்தால் கத்திரிப்பூ நிறம் தான் அவருக்கு ரொம்ப சரியாக வரும்னு பண்டிட் சேதுராமன் சொல்லுவார். ஆனால் சாதாரண ஜோதிடத்தில் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, மஞ்சள்
ஆமா, குருனாலே மஞ்சள் தான் எடுத்துப்பாங்க.
மஞ்சள். ஆனால் அவர் ஏன் கத்திரிப்பூ சொல்கிறாருன்னா அந்த கத்திரிப்பூ நிறம் வந்து அந்த பெயரினுடைய அலைவரிசைக்கு ஒத்து வருதுன்னு அவர் ஒரு கணக்கு சொல்வார். அது நான் பல இடங்களில் பார்த்து அதிசயிச்சிருக்கேன். அதே மாதிரி ஒருத்தருக்கு மீன ராசின்னு வச்சிங்களேன், அவர் எங்கே போனாலும் சரி ஒயலட் கலர் இருக்கிறத பார்த்துட்டே இருப்பேன் நான். அந்த ஒயலட் தான் கத்திரிப்பூ கலர். மீனத்தில் குரு உச்சம்.
ஓகே.
அதே போல் இந்த நீர் ராசிகள் உடையவர்கள் பெரும்பாலும் இந்த லைட் ப்ளூ, லைட் க்ரீன் அந்த வாட்டர் ஷேடு இருக்கிறத விரும்புவாங்க.
கடகம், விருச்சிகம், மீனம், இந்த 3 ராசிகள்.
ஆமாம், அந்த விருச்சிகம் வந்து என்னென்னா லைட் ப்ளூங்கிறத விட அவங்க டார்க் ப்ளூவாகவும் போயிடுவாங்க. இன்னொரு பெரிய விஷயம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே டார்க்காக இருக்கும். அதுக்கு என்ன காரணம், அது 8வது ராசி, அது சனி.
அதனால ஸோ இந்த நீர்லயே இவ்வளவு வித்தியாசம் வந்துருது.
இவ்வளோ வித்தியாசம் இருக்குது. ஏன்னா மேஷம் என்பது உச்சம்னு சொன்னீங்கன்னா கொதிக்கிற தண்ணி, இது 8ஆம் இடத்துல வந்து சாக்கடை தண்ணி.
அப்படி
உங்களுடைய ஆண்குறி, பெண்குறி, வயிறு எல்லா விஷயங்களையும் விருச்சிக ராசி தான் கட்டுப்படுத்துது. அப்படி ஒரு ஜோதிடத்தை வாஸ்துவுடன் இணைப்பது என்பது ஒரு ஜாலியாக செய்ய வேண்டிய வேலையை தவிர ஜோதிடத்தை முன்னிறுத்தி வாஸ்துவை பார்ப்பது மிக மிக தவறு.
மற்றபடி ஒரு லிவிங் என்பது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அடிப்படை தேவைகளான உபசரிப்பு என்பதை கொண்டிருக்க வேண்டும். உபசரிக்க முடியாத அளவுக்கு நீங்கள் சிக்கலாக ஒரு லிவிங் வச்சுருந்தீங்கன்னா it's not a living, அது ஒரு ஹாரிபிளாக தான் இருக்கும்.
கண்டிப்பாக. இப்போ லிவிங் ரூம்ல சில பேருக்கு விண்டோஸ் இருக்கும், அது இருக்கலாமா இல்ல
இருக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ஃபாயர் முன்னால் கொடுக்கும்போது விண்டோஸ் வந்து ஒரே ஒரு திசையில் கட் ஆகும், அது ஃபாயருக்கு போயிடும்.
ஆமா,
இப்போ கிழக்கு பார்த்த வீட்டில் ஒரு ஃபாயர் கொடுக்குறீங்க, அப்போ கிழக்கு விண்டோ முன்னால் போயிடும். ஆனால் வடக்கு விண்டோவோ தெற்கு விண்டோவோ அந்த வீட்டுக்கு அவசியம். லிவிங்கில் விண்டோ இல்லாவிட்டால் it's not living, அது லிவிங்கே கிடையாது.
ஏதோ ஒரு திசையில கண்டிப்பா லிவிங் ரூம்ல விண்டோங்கிறது வேணும்.
லிவிங்கு. ஆமாம், அது குறிப்பாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அழுத்தம் திருத்தமாக நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, உங்கள் வீட்டை நீங்கள் கட்டும்போது உங்கள் லிவிங் வடக்கை சார்ந்தோ கிழக்கை சார்ந்தோ இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். இல்லாமல் மேற்கை சார்ந்தும் தெற்கை சார்ந்தும் உங்கள் வீட்டினுடைய லிவிங் இருந்தால் என்ன நடக்கும்? கிழக்கு ஃபுல்லாக ரூம்ஸாக வந்துடும். நீங்கள் தெற்கு பக்கம் வந்து லிவிங் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? வடக்கு ஃபுல்லாக ரூம்ஸாக வரும். அப்போ வடக்கு ஃபுல்லாக ரூம்ஸாக வர்ற வீடுகளில் எப்பொழுதும் பொருளாதார கஷ்டம் இருந்து கொண்டே இருக்கும். கிழக்கு ஃபுல்லாக ரூம்ஸாக வர்ற வீட்டில் எப்பொழுதும் நோய் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா சூரிய வெளிச்சம் சரியாக வராததுனால தோல் சம்பந்தமான நோய், மூளை சம்பந்தப்பட்டமான நோய், அப்புறம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த கிருமிகளாலும் வைரஸ்களாலும் வருகிற காய்ச்சல், இது நிரந்தரமாகவே இருக்கும்.
ஆமா, அடைப்பட்டு போயிடும்.
எல்லாத்தோட பெரிய விஷயம், நீங்கள் கிழக்கையும் தெற்கையும் வடக்கையும் எப்படி பார்க்கணுன்னா, சூரியன் வரும் வழியில் நான் ஒரு தடையாக ஒரு ரூமை கட்டிட்டேன்னா அந்த வீட்டில் மாய்ஸ்டர் வந்துடும். மாய்ஸ்டர்னால் ஈரப்பதம். ஈரப்பதம் வந்துட்ட பிறகு வாஸ்து ஜீரோ ஆகிடும். இப்படித்தான் நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது லிவிங்கை பார்க்கணும்.
பார்க்கணும் பார்க்கணும். அருமையா சொல்லியிருக்கீங்க. ஒரு லிவிங் ரூமுக்கு பேசிக்கா இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் அது லிவிங் ரூம் அப்படின்னு. இன்னும் ஒரு வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் நிறைய இருக்கு. ஒரு கதவுகளாகட்டும், நுழைவாயிலாகட்டும், இப்படி நிறைய விஷயம் இருக்கு. அடுத்தடுத்த பதிவுல சார் நமக்காக இதுக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. சார், நேயர்களுக்காக நீங்க உங்களுடைய நேரம் மற்றும் வாஸ்துவின் தேவையான டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. thiruvarul நேயர்கள் சார்பாக நன்றி சார்.
நன்றி மேடம், நன்றி.
ஸோ இவ்வளவு நேரம் சார் உங்களுடைய ஷோரூம்ல எங்களுக்கான நேரம் ஒதுக்கி ஒரு ஷோரூம்ல நம்ம இப்படிதான் அமைக்க முடியும், அதே வந்து வீடுங்கும் போது நீங்க எப்படி அமைச்சு தரீங்கன்னு சொல்லி ஒரு லிவிங் ரூமு, கிச்சன்னு சொல்லி இப்படி வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நீங்க பண்ணி தரீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள். எங்களுக்கு இவ்வளவு நேரம் ஒதுக்கி உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய இன்டீரியர்ஸ் பத்தின விளக்கங்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி. thiruvarul சேனலுக்கும் நேயர்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
ஸோ பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வந்து உங்க வீட்டுக்கான இன்டீரியர்ஸ் புக் பண்ணணும், எங்களுக்கு இப்படிதான் லிவிங் ரூம் வேணும், ஹால் வேணும், பூஜை அறை வேணும்னா உங்க வீட்டை வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி அஃபோர்டபுள் ப்ரைஸஸ்ல இவங்க பியூட்டிஃபுல்லாக இன்டீரியர்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தேவையான அந்த ஃபோன் நம்பர், வெப்சைட்ஸ் எல்லாமே நம்மளுடைய சேனல்ல கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்க இவரை டைரக்டா காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நன்றி சார்.
Thank you.